இன்றைய வேத வசனம் லேவியராகமம் 6:13. பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. பிரியமானவர்களே, பலிபீடம் என்பது பலி செலுத்துகிற இடம். இது தேவனுக்கு முன்பாக இருக்கும். இந்த பலிபீடத்தண்டையிலே நிற்கவும் பலிகளை செலுத்தவும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆசாரியன் மாத்திரமே தகுதியானவர்கள். பலிகள் அந்த பலிபீடத்தின் மேல் எரிந்து கொண்டிருக்கும். அக்கினியானது மிக உயரமாயும் அகலமாயும் எரிந்து கொண்டிருக்கும். அதை செய்கிறவர்கள் சணல் ஆடைகளை அணிந்திருக்க வேண்டும். இந்த பலிபீடத்தின் மேல் அக்கினியானது எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும், அணைந்து போகக்கூடாது. அதன் மீது கட்டைகளை போட்டு அது அணைந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அக்கினிமயமாய் இருக்கின்றவர். எசேக்கியேல் 8:2 சொல்கிறது, அக்கினியில் சொகுசாவின் நிறத்தை உடையவர். பரிசுத்தாவியானவர் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட அனைவரையுமே தேவன் ஆசாரியனாய் மாற்றியிருக்கிறார். ஆகையினாலே நம்முடைய ஜெபம் என்கிற அக்கினி அணைந்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். 1 பேதுரு 2:21 பார்க்கின்றோம். இயேசு இப்பூமியில் வாழ்ந்த நாட்களிலே நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படிக்கு அவர் மாதிரியை காண்பித்திருக்கிறார். நம்முடைய ஜெபம் என்கிற அக்கினி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். மார்க்கு 1:35 இயேசு ராமுழுவதும் ஜெபித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார், 1 தெசலோனிக்கேயர் 5:17 சொல்கிறது, இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். எந்த நேரமானாலும் ஜெபத்திலே இருக்க வேண்டும். பிலிப்பியர் 4:6 சொல்லுகிறது, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்துடன் கூடிய ஜெபத்தினாலே என்பதாக. நம்முடைய காரியங்களை, தேவைகளை, ஏன் மற்றவர்களுடைய காரியங்களையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஜெபம் என்கிற அக்கினி அணைந்து விடாதபடிக்கு பார்த்து கொள்ளுவோமானால் நாமும் நம் தேவனிடத்தில் வேண்டிய யாவற்றையும் பெற்றுக்கொள்வது அதிக நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.